எங்கே போகிறீங்க?
ஆ
எங்கே போகிறீங்க?
தம்பி
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுவேன்.
இந்தாங்க.
உனக்கு
நானும் சாப்பிட்டேன். ஆ, நானும் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க.
சாப்பிட்டியா?
இந்தாங்க.
சாப்பிட சாப்பிடுந்தா கூடாத.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டேன். நான் இதுமாரி தினமும் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பேன். பையில் போட்டுருத்தா?
புதுசாக தான் போவேன், புதுசாக தான் போவேன்.
ஆ, புதுசாக தான் போவியா? சரி, நெகலில் நெகலில் உட்காந்து ஓரமாக சாப்பிட்டு போ.
ஆறு மணி ஆ ஆ ஆ ஆறு மணிக்கு தான் போவேன். வந்து போய் தான் இருக்கணும்.
ஆ ஆ சரி, பார்த்து உஷாராக போய்ட்டு வரியா?
வரேன்.
ஆ, பார்த்து உஷாராக போயிட்டு வா.
மாராசம் நல்லபடியாக வண்டி ஓட்டு ஆகாம பரவாயில்ல.
ம்.
நூற்றி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, நடக்க முடியல.
ஆ சரி, ஓரமாக உட்காந்து நீங்கள் சாப்பிட்டு போங்க.
ஆ ஆ.
வரட்டுங்களா? சரி. அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம். நான் உங்கள் பொய்யாமொழி பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு தினசரி என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அருகில் சாலையோர ஒரு வயதான முதியோருக்கு என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க அறக்கட்டளையில் எனது தனிப்பட்ட கருத்து தான். அதாவது இது விளம்பரம் அல்ல, மற்றவர்களுக்கு உதவும் என்ற கோணத்தில் தான் இந்த பதிவு போட்டுள்ளேன். எல்லாம் நன்மைக்கே என்று பல தடைகளை மீறி வெற்றிகளை பெறுவீர்கள். பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்றும் இருக்காமல் உயிருள்ளவரை மற்றவர்களுக்கு கெடுதல் இல்லாமல் உதவுங்கள். இதுதான் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.